ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கட்டும். கடந்த நாட்களில் பிரியமானவர்களே, கானான் யாத்திரை குறித்து நான் துவங்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தபடினாலே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, வரும் நாட்களிலே அதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ளும்படியாக இருக்கிறோம். ஆவியானவர் வேதத்தின் வெளிச்சத்திலே அவர் நம்மை நடத்துவாராக. அல்லேலூயா. கடந்த வாரத்திலே என் ஜனம், கர்த்தர் பிரியமான இஸ்ரவேல் ஜனங்களை என் ஜனம் என்று சொல்லி அழைத்தது மாத்திரமல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மனிதனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவர்களை கர்த்தர் வல்லமையாக கர்த்தர் பயன்படுத்துவது மாத்திரமல்ல, அவர்களை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை அவர் செய்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியான கிருபைகளை கர்த்தர் தந்தார். இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் உங்களை என்னை சபையாக கர்த்தர் மாற்றி அந்த சபையை தமக்காக தெரிந்தெடுத்து அதை கர்த்தர் வல்லமையாக எடுத்து இந்த நாட்களில் அவர் பயன்படுத்தி வருகிறார். அல்லேலூயா. நாம் அவருடைய சொந்த ஜனமாக இருக்கிறோம், அவருடைய சொந்த சம்பத்தாக இருக்கிறோம், அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாக நாம் இருக்கிறோம் என்பதை வேதத்தின் மூலமாக கடந்த நாட்களிலே ஆராய்ந்து அறியும்படியான கிருபைகளை கர்த்தர் தந்தபடினாலே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளும்படியாக இருக்கிறோம். ஏன் இந்த கானான் யாத்திரை நாம் படிக்க வேண்டும்? இந்த கானான் யாத்திரையை ஏன் நாம் படிக்க வேண்டும்? வேதத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது, அநேக சம்பவங்கள் இருக்கிறது. 66 புஸ்தகங்களை கர்த்தர் அநேக விதமான காரியங்களை கர்த்தர் நமக்காக வைத்து வைத்திருக்கிறார். ஆனால் முக்கியமாக இந்த கானான் யாத்திரையை நாம் ஏன் படிக்க வேண்டும்? அதை பற்றி இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு நான்கு காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறேன். ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. பிரியமானவர்களே, அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது இந்த பழைய ஏற்பாடு புஸ்தகத்தை அநேகர் வாசிப்பது இல்லை, புதிய ஏற்பாடை மட்டும் அதிகமாக வாசிக்கிறது நீங்கள் நான் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது நாம் பார்ப்போம் சொன்னா, மேக்சிமம் எல்லாரும் படிக்கிற ஒரே புஸ்தகம் சங்கீத புஸ்தகம் மட்டும்தான். வேற எதுவும் நினைச்ச மாட்டோம், தொடவே மாட்டோம். நான் சொல்லுவேன், அதை மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு மற்ற புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிங்க. அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. சங்கீதம் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக பாடப்பட்ட ஒரு புஸ்தகம், ஆண்டவர் ஆராதிக்கும்படியாக பாடப்பட்ட புஸ்தகம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மற்ற புஸ்தகத்தை நாம் படித்து நாம் தெரிந்து கொள்வது மிகவும் பிரயோஜனமான ஒரு காரியம் என்று நீங்கள் நான் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. அதை தான் வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது, நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில் அதுதான். பழைய ஏற்பாட்டை அதிகமாக யாருமே படிப்பதில்லை, அதை ஒதுக்கி வைக்கிற ஜனங்கள் உண்டு. மேக்சிமம் நான் பார்த்தோம்னு சொன்னா இந்த யாத்திராகம லேவியராகம என்ன புஸ்தகம் என்ன செய்யாது, படிச்சாலும் புரியாது.
அது படித்தாலும் உங்க மூளையில நிற்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு காரியம். எனவே தான் பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதான் சில புஸ்தகங்களை ஒதுக்கி வைத்து விடுகிறோம். ராஜாக்களின் புஸ்தகங்கள் வாசிக்கும் போது, சாமுவேலின் புஸ்தகம், ராஜாக்களின் புஸ்தகம், நாளாகமத்தின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது அங்கே ராஜாக்களுடைய அந்த காரியங்கள், ஒவ்வொரு ராஜாக்களும் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி நடந்தாங்க என்பதை குறித்து கற்றுக்கொள்ளும் போது அது சிலருக்கு அது கடினமான ஒரு காரியம். அந்த புஸ்தகத்தை என்ன செய்வாங்க? ஒதுக்கி வச்சிருவாங்க. புஸ்தகத்தை கதை நிறைய இருக்கு, அந்த கதையை மட்டும் இன்ட்ரெஸ்டா என்ன செய்வாங்க? படிச்சுட்டு போகிற மக்களும் உண்டு. நன்றாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாடை ஒரு நாளும் ஒதுக்கி வைக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் மாறிவிடக் கூடாது. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. பழைய ஏற்பாடை கண்டிப்பாக நாம் அறிந்திருக்க வேண்டும். படிப்பது கடினமான காரியம் தான், அதை புரிந்து கொள்வது கடினமான காரியம் தான். ஆனாலும் அதை கற்று அறிந்து வைப்பது நமக்கு மேன்மையான ஒரு ஆசீர்வாதம் என்று மறந்துவிடக் கூடாது. எனவே தான் பழைய ஏற்பாட்டை கர்த்தருடைய வேதாகமத்திலே அவர் இணைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டை காலங்களை கர்த்தருடைய வாழ்க்கையில அவர் இணைத்து வைப்பதற்கு மேலான ஒரு பாக்கியமே அதுதான் என்பதை நீங்கள் நாம் மறந்துவிடக் கூடாது. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக கானான் யாத்திரை நாம் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பழைய ஏற்பாடு முதலாவதாக அது நமக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. பழைய ஏற்பாடு நமக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்த பழைய ஏற்பாடை படிக்கும் போதுதான் நம்முடைய விசுவாசத்தை நம்ம பலப்பட முடியும். இந்த பழைய ஏற்பாடை படிக்க படிக்கதான் நம்முடைய விசுவாசத்தை நீங்கள் பலப்பட முடியும் என்று மறந்து விடக்கூடாது. ஏன்னு சொன்னா ஆபிரகாமுடைய சரித்திரத்தை வாசிக்கும் போது நம்முடைய விசுவாசத்தை நாம் பலப்படுத்துகிறோம். அல்லேலூயா. ஏன்னு சொன்னா ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனத்துல கர்த்தர் ஒரு வார்த்தையை இங்கே எழுதுகிறார். வாசிக்கலாம். ஆதியாகமம் 15வது அதிகாரம் 6வது வசனம் என்ன சொல்கிறது?
அவன் கர்த்தரை
அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார்.
அதை அவர் அவனுக்கு நீதியாக
வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான். ஏனென்று சொன்னால் கர்த்தர் யார் என்று சொல்லி அவனுக்கு தெரியாது. யெகோவா தேவன் எப்படி இருப்பார் என்று சொல்லி அவனுக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் அழைத்த அழைப்பை உறுதியாக நம்பி ஆண்டவர் மேல் நம்பிக்கையுள்ளவனாக விசுவாசம் உள்ளவனாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தரை பின்பற்றினவன் ஆபிரகாம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. அதான் இங்க வேதம் சொல்லுது, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், ஆண்டவர் மட்டும் நம்பினான். அது ஆண்டவருக்கு அது நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தரை அவர் நீதியாக எண்ணி கர்த்தர் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற காரியத்தை நீங்கள் தான் பழைய ஏற்பாடு நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிற ஒரு காரியம். ரோமர் 4:23 அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்றான் தெரியுமா? வாசிக்கலாம். ரோமர் 4வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் போது அப்போஸ்தலன் பவுல் ஒரு காரியத்தை அங்க எழுதுகிறான். வாசிக்கலாம்.
அது அவனுக்கு எண்ணப்பட்டது என்பது
நீதியாக எண்ணப்பட்டது என்பது
அவனுக்கு மாத்திரமல்ல,
அவனுக்கு மாத்திரமல்ல,
நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
யாருக்காக எழுதப்பட்டிருக்கிறது?
நமக்காகவும்.
நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், பழைய ஏற்பாடு நமக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். பழைய ஏற்பாடு நமக்காக எழுதப்பட்ட, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது வேதம் சொல்லுது, அவனுக்காக ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, அது நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் நானும் ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அந்த காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். ஆபிரகாமுடைய சரித்திரத்தை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம பார்ப்போம், நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆண்டவர் நம்புறேன், கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறாரு, எனக்குள்ள அந்த பெரிய காரியத்தை அப்படி செய்யற இப்படி செய்யறன்னு சொல்ற. ஆனா நம்ம நம்பிக்கை எங்க இருக்குது? உலகத்துக்குள்ளதான் வச்சுக்கிறது. ஆண்டவர் என்ன செய்யல? முழுமையா என்ன செய்யல? நம்ம என்ன நம்பல, கர்த்தரை முழுமையா நம்ம விசுவாசிக்கிறோம். அழகா பாட்டு போட, மீட்பரை உம்மை பின் செல்ல சிலுவையை எடுத்தேன், ஏழை நான் பெரியவன் அல்ல. பாடுவோமா பாடலையா? ஏன் பாடுவோமா பாடலையா? என்னை சிலுவை எடுத்தாலும் பின்பற்ற நான் சொல்லுவோம். தினமும் ஜெபம் பண்ணணும். தேவ சமூகத்தை காத்து இருக்கிறோம். ஆனா அவர்கள் நம்ம நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிறோமா? வேதம் சொல்லுது, ஆபிரகாமுடைய சரித்திரம் நமக்காக எழுதப்பட்ட சரித்திரம். அல்லேலூயா. நீங்கள் நானும் விசுவாசத்தை பலப்பட வேண்டும் என்று கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த விசுவாசத்தை தான் ஆண்டவராய் இயேசு தம்முடைய வாழ்க்கையில தன்னுடைய ஊழியத்தின் நாட்களை பயன்படுத்த எங்க போனா சொன்ன ஒரு காரியம் தான், விசுவாசம் உள்ளவனாக இரு. உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. மரியாதை பார்த்து சொன்னார், நீ விசுவாச தேவனுடைய மகிமை காண்பாய். கர்த்தர் விசுவாசத்தை பலப்படுத்தார். பழைய ஏற்பாட்டில் எந்த விசுவாசத்தை கர்த்தர் வைத்திருந்தாரோ, எந்த விசுவாசம் பிரியமான பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்களுக்குள்ள இருந்ததோ, அதே விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் சொல்லி கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். நம்ம நினைச்சிருந்தோமா, படகுல இருக்கிற இயேசுவை பார்க்கிறோம், கடலை பார்க்கிறோம், உலகத்தை பார்க்கிறோம், ஆண்டவர் என்ன செய்வோம் பார்க்கிறோம். நல்லா இருக்கும்போது ஆண்டவர் மேல் நம்பிக்கை, கொஞ்சம் பாடு வந்துட்டா போதும், அதோட நம்பிக்கை நம்ம நம்பிக்கை அப்படி அற்று போகும். யோசித்து பாருங்க. பழைய ஏற்பாடு எதற்காக, ஏன் படிக்கணும், ஏன் கானான் யாத்திரை கற்றுக்கொள்ளணும்? அது நமக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். அல்லேலூயா. அதை அறிந்து கொண்டால் மாத்திரம் தான் நம்முடைய விசுவாச பிரயாணத்துல நாம் சரியாக நம்முடைய பிரயாணத்தை ஆரம்பிக்க முடியும். ஆண்டவர் நம்பிக்கை உள்ளவர்களா இந்த விசுவாசத்தை நம்ம பலப்படுத்தினால் மாத்திரமே நம்முடைய கானான் யாத்திரை அது தெளிவாக இருக்கும் என்பதை நீங்கள் நான் மறந்து விடக்கூடாது.
எப்படி ஆபிரகாமுடைய சரித்திரத்தை கர்த்தர் நமக்கு விசுவாசத்தை பலப்படுத்த எழுதி தந்திருக்கிறாரோ, அதே போல யாத்திராகமத்தின் புஸ்தகம் நம்முடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய மீட்புக்காக எழுதப்பட்ட புஸ்தகம் தான் இந்த யாத்திராகமத்தின் புஸ்தகம். அல்லேலூயா. உற்சாகம் சொல்லுங்க, அல்லேலூயா. கானான் யாத்திரைகளை அறிந்து கொள்ளும் போதுதான் நம்முடைய ரட்சிப்பு எங்கே இருக்கு நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய விசுவாசம் எங்க இருக்கு நம்ம அறிந்து கொள்ள முடியும். ஒரு மீட்பின் துவக்கத்தை நாம் எப்படி ஆரம்பிக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதற்காகவே பழைய ஏற்பாடை நீங்கள் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கானான் யாத்திரை படித்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய ரட்சிப்பின் காரியங்களை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இரண்டாவதாக இந்த கானான் யாத்திரை, இந்த பழைய ஏற்பாடு புஸ்தகம் நமக்கு எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னா, நமக்கு எச்சரிப்பு உண்டாகும். இந்த கானான் யாத்திரை முதலாவது நான் சொன்னேன், நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்த கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். இரண்டாவதாக நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படியாக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எச்சரிக்கையாக இருக்கணும்னு கர்த்தர் எழுதி வச்சிருக்கிறார். எங்க வாசிக்கலாம்? 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10வது அதிகாரம். 1 கொரிந்தியர் புஸ்தகம் 10வது அதிகாரம். நீங்க வேதத்தை வாசிங்க, நீங்க அறிந்து கொள்ள முடியும். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 1 முதல் 12 வரை உள்ள வசனத்தை வாசிக்கும் போது வேதம் நமக்கு அங்கே தெளிவாக சொல்லுகிற சில காரியங்களை நீங்கள் நானும் கற்றுக்கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, அவர்கள் எல்லாரும் பிரியமானவர்களே சமுத்திரத்தின் வழியே நடந்த ரட்சிக்கப்பட்ட கூட்டம் தான். இரண்டாவது வசனம் சொல்லுது, அவர்கள் ஞானஸ்நானம் எடுத்த கூட்டம் தான். மூன்றாவது வசனம் சொல்லுது, அவர்கள் திருவிருந்துல பங்கெடுத்த கூட்டம் தான். நான்காவது வசனம் திருவிருந்து குறித்து சொல்லுது. ஆனா எல்லாரும் என்ன செய்யல, கானானுக்குள்ள பிரவேசிக்க இல்ல. ரட்சிக்கப்பட்ட கூட்டம் தான். ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தால் ரட்சிக்கப்பட்ட கூட்டம் தான். பாப்டிசம் எடுத்த கூட்டம் தான். ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற கூட்டம் தான். திருவிருந்துல பங்கெடுத்த கூட்டம் தான். ஆனா பரலோகத்துக்கு எல்லாரும் போக முடியல. அல்லேலூயா. உற்சாகம் சொல்லுங்க, அல்லேலூயா. கர்த்தர் எழுதுறது ஏன் தெரியுமா? ஏன் போக முடியல? வேற ஐந்தாவது வசனம் சொல்றாங்க, எல்லாரும் மனந்து எல்லாரும் மேல தேவன் நினைச்சல பிரியமா இருந்ததில்லை. ஆதலால் வனாந்திரத்தில் அவர்கள் நினைச்சாங்க, அழிக்கப்பட்டாங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் போய் இச்சித்தவைகள் பொல்லாத காரியங்களை இச்சித்தார்கள். ஏழாவது வசனம் சொல்லுது, அவர்கள் குடிகாரர்களாய் மாறிவிட்டார்கள். எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்ல வேசித்தனம் பண்ணினார்கள். ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தரை அவர்கள் பரீட்சை பார்த்தார்கள். பிரியமானவர்களே, 10வது வசனத்துல அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். அப்ப அந்த கானான் யாத்திரை அவர்கள் செய்த காரியம் கடைசி காலத்துல நமக்கு எச்சரிப்பு உண்டாகும். 11வது வசனத்தை வாசிக்கலாம்.
இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது.
இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக யாருக்கு சம்பவித்தது? இஸ்ரவேல் ஜனங்கள் சம்பவித்த காரியம் உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி என்ன செய்தார்?
உலகத்தின்
அவர் எழுதி வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. உற்சாகம் சொல்ல ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நடந்த சம்பவம் நம்ம நினைக்கிறோம், அது அவர்களுக்கு நடந்த சம்பவம் தானே, எனக்கு இதுக்கு சம்பந்தம் என்ன? வேதம் சொல்லுது, அவர்களுக்கு நடந்த சம்பவம் முடிவு காலத்துல, கடைசி காலத்துல வாழக்கூடிய உங்களுக்கு எனக்கு எச்சரிப்பு உண்டாகும்படியாக கர்த்தர் இந்த கானான் யாத்திரை நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காகவே கானான் யாத்திரை படிக்க வேண்டும். வேதம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம் தான். அதற்காகவே கானான் யாத்திரை படிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கானான் யாத்திரை பார்க்கும்போது பிரியமானவர்களே, சில காரியங்கள் நம்முடைய பரிசுத்த வாழ்வுக்காக அது உதவி செய்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஒன்று, மோசேயுடைய உபவாசத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். மோசே கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசம் வந்து அவனுடைய பரிசுத்த வாழ்க்கை அது மேன்மைப்படுத்தினது. இரண்டாவது, காலேபு யோசுவா பிரியமானவர்களே கர்த்தரை பின்பற்றினார்கள். இந்த யாத்திராகம புஸ்தகத்துல பிரியமானவர்களே, எகிப்திலிருந்து புறப்பட்ட எல்லா ஜனங்களும் அங்க கானானுக்கு போகல. ஆனா காலேபு யோசுவா மட்டும் தான் உள்ள போனாங்க. ஹல்லேலூயா. ஏன் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சாங்க. மோசே என்ன சொன்னாலும் மோசேயோட வார்த்தை என்ன சொன்னாங்க? கீழ்ப்படிஞ்சாங்க. மோசேயோட வார்த்தை ஏற்றுக்கொண்டாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிந்து நடந்தார்கள். பிரியமானவர்களே, எல்லாரும் வழி தவறி போனாலும் இவர்கள் தன்னுடைய வாழ்க்கை அங்கே ஸ்திரப்படுத்தி வைத்திருந்தார்கள். எனவே தான் இவங்க ரெண்டு பேரும் கானானுக்குள்ள பிரவேசிக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அது நம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. மோசேயுடைய சரித்திரம், யோசுவா காலேபுடைய சரித்திரம் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு அது மிகவும் பிரயோஜனம் உள்ள ஒரு சம்பவமாக வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. இரண்டாவதாக மிரியாமுடைய பாடல் நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. மிரியாம் பாடின பாடல்கள் நீங்களும் நானும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். விடுதலையாக்கப்பட்டது மாத்திரமல்ல, கர்த்தரை துதித்து பாட நீங்கள் நானும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம காண்பித்துக் கொடுக்கிறது. அது பரிசுத்த வாழ்க்கைக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதுதான் கானான் யாத்திரை. சில காரியம் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். சில காரியம் பரிசுத்தத்துக்காக எழுதி வைத்திருக்கிறார். சில காரியம் எச்சரிப்புக்காக எழுதி வைத்தது. காரணம் என்ன தெரியுமா? நம்ம வாசித்தோம் இல்லையா? எண்ணாகமம் 25வது 1வது வசனத்தை வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த பிலேயாமுடைய வார்த்தை கேட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாவம் செய்தபடினால அதே 25வது அதிகாரம் 9வது வசனத்துல 24,000 பேர் நிர்மூலமாக்கப்பட்ட கர்த்தருடைய உக்கிர கோபம் இறங்கிற்று. அப்படியானால் நீங்களும் நானும் பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் எச்சரிப்பாய் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது நம்ம பார்ப்போம் சொன்னா எண்ணாகமம் 21வது அதிகாரம் 6வது வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுத்தபடினாலே, இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தபடினாலே கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்பி வைக்கிறார்.
அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் இஸ்ரவேல் ஜனங்களை அது கடித்தது. அநேகர் மாண்டு போனார்கள், அநேகர் பலவீனப்பட்டிருந்தார்கள். அந்த நேரத்துல மோசே என் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். எண்ணாகமம் 21வது அதிகாரம் 8, 9 வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து அதை நிறுத்தும்படியாக சொல்லுகிறார். அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. இது நமக்கு எச்சரிப்பு. கர்த்தருக்கு விரோதமா முறுமுறுக்க கூடாது, ஆண்டவருக்கு விரோதமா நீ எந்த ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு விரோதமா நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் கர்த்தருடைய கோபாக்கினை நம்ம இறங்கும் என்பதை கர்த்தர் இங்கே வெளிப்படுத்துகிறார். எனவே முடிவு காலத்தில் வாழுகிற நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி எச்சரிப்பு உண்டாகும்படியான காரியங்களை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எண்ணாகமம் 20வது அதிகாரம் 5 முதல் 22 வரை உள்ள வசனத்தை வாசிக்கும் போது பிரியமானவர்களே, மோசேயுடைய காரியத்தில் கர்த்தருடைய எச்சரிப்பை நம்ம கற்றுக் கொடுக்கிறார். என்ன தெரியுமா? என்ன எச்சரிப்பு தெரியுமா? வேதம் சொல்லுது, மோசே சாந்த குணம் உள்ளவன் தான். கர்த்தருடைய வீட்டில் எங்க உண்மை உள்ளவன் தான். கர்த்தருடைய வார்த்தைக்கு சரியா கீழ்ப்படிந்து நடந்தவன் தான். கர்த்தர் அவனை பார்த்து சொன்னார், நீ இந்த ஜனத்தை கானானுக்கு நடத்துவாய் என்று கர்த்தர் சொன்னார். இந்த ஜனத்தை கானானுக்குள்ள கொண்டு போவாய் என்று கர்த்தர் சொன்னார். ஆனால் இந்த இடத்துல பொறுமையை அவன் இழக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் பிரியமானவர்களே, மோசேக்கு விரோதமா முறுமுறுத்த போது பொறுமை இழக்கிறான். கர்த்தர் சொன்னாரு, கன்மலையை பார்த்து உன் கோலை நீட்டுன்னு சொன்னாரு. இவன் என்ன செய்வான் தெரியுமா? பொறுமை இழந்து அடிச்சிருவான். கர்த்தர் ஒரே வார்த்தை சொல்றார், நீ கானானுக்குள்ள என்ன செய்ய மாட்ட, போக மாட்ட. ஒரே காரணம் தான், கோபம், முன் கோபம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மோசேயுடைய கோபம், முன் கோபம், அந்த எரிச்சல், அந்த ஜனங்களை பார்த்து மனமடி உண்டாகி ஆண்டவருடைய வார்த்தை மீறி நடந்துருவான். கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறுதான், ஒரே ஒரு மீறுதல் தான். கர்த்தர் உனக்கு கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? கானானுக்குள்ள எச்ச மாட்ட, நீ போக மாட்ட. நமக்கு எச்சரிப்பு, கர்த்தர் எச்சரிக்கிறார். அது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற எச்சரிப்பின் சத்தம். எவ்வளவு பெரிய பரிசுத்தவானாக இருந்தாலும் சரி, அவன் கர்த்தரால் நடத்தப்படக்கூடிய மேய்ப்பனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சரி, அவன் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவனாக இருந்தாலும் சரி, அவன் கர்த்தருடைய வார்த்தை நேரடியாக கேட்கிறவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் நடந்தாலும் அந்த வாழ்க்கையில இடறி விழுவான் என்று சொன்னால் அவனால் கானானுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது என்பதை கர்த்தர் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படியாக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை அதுதான். அநேகருடைய வாழ்க்கை தான். ஓட்டம் சரியா இருக்கும், ஆனா அப்பப்ப சுயம் என்ன செய்யும்? அப்பப்ப சுயம் என்ன செய்யும்? அப்படி எட்டி பார்த்துட்டு அப்ப சுயம் எழுதி பார்க்கணும். மோசேயோட வாழ்க்கையில இது வந்து கரெக்டா கானானை பார்க்கணும். என்ன செய்யணும்? உள்ளதான் என்ன செய்யணும்? போன கொஞ்சம் கேப் யோசித்து பாருங்க, கொஞ்சம் இடம் தான் நடந்துட்டு வாங்க. ஆனா உள்ள என்ன செய்ய முடியல? போக அந்த கானானுடைய பலன் அவனால் அனுபவிக்க முடியாது. அந்த கானானுடைய ஆசீர்வாதம் அவனால் பெற்றுக்கொள்ள முடியாது. காரணம் அவனுடைய முன்கோபம். கர்த்தர் எச்சரிப்பு உண்டாகும்படியாக உங்களுக்காக எனக்காக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவன் சாந்த குணம் உள்ளவன் தான். கர்த்தருடைய வீட்டுல உன்னோட கர்த்தரே அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆனா அவனால் உள்ள என்ன செய்ய முடியாது? போக முடியாது. யோசித்து பாருங்க. அதுதான் கானான் யாத்திரை. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம். எவற்றிலெல்லாம் நீங்கள் நான் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், எவற்றுக்கெல்லாம் நீங்கள் நான் விலகி இருக்க வேண்டும். கர்த்தர் எச்சரிப்புண்டாகும்படியாக நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். எனவே கானான் யாத்திரை நாம் கற்றுக்கொள்வது நமக்கு மேன்மையான ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அதற்காகவே கானான் யாத்திரை கர்த்தர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். மூன்றாவது நம்ம பார்ப்போம் சொன்னா, பழைய ஏற்பாடு பிரியமான நமக்கு ஒரு நிழல் மாத்திரம்தான், புதிய ஏற்பாடு தான் நமக்கு நிச்சயம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. பழைய ஏற்பாடு நீங்க ஃபுல்லா படிச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னா அது ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். நம்ம பின்னால பார்ப்போம், ஆசரிப்பு கூடாரம். பிரியமான ஒவ்வொரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளும் போது நம்ம அறிந்து கொள்வோம், அவை எல்லாம் ஆண்டவராய் இயேசுவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அதனால பழைய ஏற்பாடு நிழலை ஒரு நாள் நாம் ஒதுக்கி விடக்கூடாது. அது நிழலாக இருக்கிறத நாம் ஒதுக்கி விடக்கூடாது. அதை நாம் கற்று ஆராய்ந்து அறிய நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசை சபைக்கு ஒரு காரியத்தை எழுதுகிறான். கொலோசை இரண்டாவது அதிகாரம், கொலோசை இரண்டாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளலாம். 17வது வசனத்தை வாசிக்கலாம்.
அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாய்
அவைகள் சொன்னால் பழைய ஏற்பாடு புஸ்தகம் வரும் காரியத்துக்கு அது நிழலா இருக்கிறது.
அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது.
அவைகளின் பொருள் யாரை பற்றினது? என் ஆண்டவராய் இயேசுவை பற்றினது. அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப பழைய ஏற்பாடு யாரை குறித்து நமக்கு எழுதுகிறது? ஆண்டவராய் இயேசுவை குறித்து நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவராய் இயேசுவை நோக்கி நம்முடைய ஓட்டம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கானான் யாத்திரை நீங்கள் நான் கண்டிப்பாக என்ன செய்யணும்? அதை படித்து ஆக வேண்டும். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப பழைய ஏற்பாடை புதிய ஏற்பாடை படித்து ரெண்டையும் ஒற்றுமையோடு நாம் பார்த்தால் மட்டுமே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய கேள்விகளுக்கு அநேக பதிலை நீங்கள் நான் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ரெண்டை இணைத்து பார்க்கணும். ஒரே புதிய ஏற்பாடு மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது, ஒரே பழைய ஏற்பாடு மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது. ரெண்டையும் படிச்சு பார்க்கணும். ஏன்னா எழுதப்பட்ட ஒவ்வொரு காரியம், பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட ஒவ்வொரு காரியமும் அது ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியம்.
இந்த கானான் யாத்திரை கன்மலை என்று சொல்லி படிப்போம். இந்த கன்மலை யாரு தெரியுமா? இந்த கன்மலை யாரு தெரியுமா? 1 கொரிந்தியர் 10, 1 கொரிந்தியர் 4வது அதிகாரத்துக்கு வரலாம். 1 கொரிந்தியர் 4வது, சாரி, 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் வாசிக்கலாம், 4வது வசனம்.
எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள்.
எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில், அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
அவர்களோடே கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை கிறிஸ்துவே.
அந்த கன்மலை கிறிஸ்துவே. அல்லேலூயா. உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. அவரோடு கூட சென்ற அந்த ஞான கன்மலை ஆண்டவராகிய இயேசு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதான் நான் சொன்னேன், பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். நிஜத்தை அறியணும்னு சொன்னா முதல்ல நிழலை படிக்கணும். அல்லேலூயா. நிழலை அறியாம நிஜத்தை அறிய முடியாது. நீங்க புதிய ஏற்பாடு படிக்கும்போது பார்ப்பீங்க, அநேக காரியங்கள் ரகசியமாக இருக்கும். அநேக காரியங்கள் ரகசியமாக, அந்த ரகசியத்தை புரியணும்னு சொன்னா எங்கதான் வரணும்? பழைய ஏற்பாடு வந்துதான். அல்லேலூயா. அப்பதான் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதற்காகவே கானான் யாத்திரை, இயேசுவை பற்றி நீங்கள் நான் அறியணும்னு சொன்னா கானான் யாத்திரை கண்டிப்பா என்ன செய்யணும்? படித்தே ஆக வேண்டும். அப்பதான் இயேசுவை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள. பழைய ஏற்பாடு படிச்சோன்னா இயேசுவை அறிய முடியாது. அந்த கானான் யாத்திரை பழைய ஏற்பாடை புரிந்து கொள்ளும் போதுதான் இயேசுவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவே தான் தாவீது சொன்னார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார். எப்படி ருசி பார்க்கணும்? அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணம் என்ன, அவருடைய தன்மை என்ன, அவர் எப்படி கிரியை செய்கிறார், அவர் எவ்வளவு வல்லமையுள்ள தேவன், அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்கிற காரியம் என்ன, இது எல்லாவற்றையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தாதான் அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. அதை கர்த்தர் நல்லவர் ருசி பார்க்கணும்னு சொன்னா கானான் யாத்திரை கண்டிப்பா என்ன செய்யணும்? படித்து ஆகணும். அதுக்காக தான் கானான் யாத்திரை. நான்காவது நம்ம பார்ப்போம்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட சகல காரியமும் என் ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியம். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட காரியம். உதாரணமாக மூன்று காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒன்று, நீங்க யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள வசனத்தை வாசிக்கும் போது ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறும்படியாக கர்த்தர் கடைசி வாதை, பிரியமான தலைச்சங்காரம் என்கிற ஒரு வாதையை கர்த்தர் அனுப்பும்படியாக இருக்கிறார். அந்த வாதைக்கு பிற்பாடு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு போக அவர் விரு சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஆனால் கர்த்தர் வெளியே கொண்டு போகணும்னு சொன்னா ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும்? அடிக்கப்பட்டே ஆக வேண்டும்.
யாத்திராகமம் 12வது அதிகாரம் வீட்டுல படிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி இயேசுவை குறித்து, இயேசு சிலுவையில பட்ட சகல பாடுகளுக்கு அது அடையாளமாக நமக்கு இருக்கிறது. ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட வேண்டும். இதில் தான் வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 8வது வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? வெளிப்பாடு 13வது அதிகாரம் 8வது வசனம் என்ன சொல்லுகிறது வாசிக்கலாம்.
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் யார் வணங்குவாங்க?
ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
அந்திக்கிறிஸ்து வணங்குவாங்க. பைபிள் சொல்லுது, உலக தோற்றம் முதல், இந்த உலகம் உருவாக்குவதாகவே அவர் நமக்காக அடிக்கப்பட்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. உலக தோற்றத்துக்கு முன்னே அவர் நமக்காக அடிக்கப்பட்டவராக.
ஹல்லேலூயா.
அதான் வேதம் சொல்லுது, உலக தோற்றத்துக்கு முன்னே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானுடைய ஜீவ புஸ்தகத்தை யாருடைய பேர்லாம் இல்லையோ அவங்க எல்லாம் எதை வணங்குவாங்க?
யாவரும் அதை வணங்குவார்கள்.
அந்திக்கிறிஸ்து என்ன செய்வாங்க? அவர்கள் வணங்குவார்கள். அது கீழே படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க எதெல்லாம் வணங்குவான்னு சொல்லி பைபிள் சொல்லும். வீட்டுக்கு படிச்சு பாருங்க, வெளிப்பாடு 13வது அதிகாரம். ஏன்னா அவங்க பேர்ல ஜீவ புஸ்தகத்துல கிடையாது. இதுதான் வேதம் நம்ம காண்பித்து கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது நான் சொன்னேன், அடிக்கப்பட்ட கன்மலை. நான் ஏற்கனவே சொன்னேன், 1 கொரிந்தியர் 10:4 சொன்னேன். மூன்றாவது வெண்கல சர்ப்பத்தை குறித்து நான் சொன்னேன். எண்ணாகமம் 21வது அதிகாரத்துல அந்த வெண்கல சர்ப்பத்தை குறித்து வேதம் சொல்ல, கொள்ளிவாய் சர்ப்பம் இஸ்ரவேல் ஜனங்களை கடித்து பிரியமா அநேகர் மரித்து போனார்கள். அநேகர் வேதனைக்குள்ளே, பாடுகளுக்குள்ளே, வியாதிகள் நடுவில் இருந்தார்கள். இப்ப மோசே மூலமாக வெண்கல சர்ப்பம் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது. அதை நோக்கி பார்த்து எல்லாரும் பிழைத்தார்கள். அல்லேலூயா. இது யாரை, இந்த வெண்கல சர்ப்பம் யாரை குறிக்கிறது சொன்னால் பிரியமானவர்களே, மோசே இயேசுனுடைய ஒரு அடையாளமாக அங்கே கொடுக்கப்படுகிறது. இயேசுவுக்கு அடையாளமாக அது கொடுக்கப்படுகிற ஒரு காரியம். வேதத்தை வாசிக்கலாம். யோவான் 3வது அதிகாரம், யோவான் 3வது அதிகாரம் 14, 15 வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 3வது அதிகாரம் 14, 15.
சர்ப்பமானது மோசேயினாலே வனாந்தரத்திலே
சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் நல்ல தன்னை அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் உயர்த்தப்பட வேண்டும்.
உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி உயர்த்தப்பட வேண்டும்.
என் ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உற்சாகம் சொல்ல அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த வெண்கல சர்ப்பம் எப்படி ஒரு கோல் மோசேயுடைய கோலினால் உயர்த்தப்பட்டதோ அதே போல என் ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக உயர்த்தப்பட்டவராக அவர் சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை அவர் கொடுத்தார். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் பிரகாசம் அடைகிறார்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உற்சாகம் சொல்ல அல்லேலூயா. அந்த சிலுவை நோக்கி பார்க்கிற பிரகாசம் அடைகிறார்கள். எனவே தான் கானான் யாத்திரை கண்டிப்பா நினைச்சிருக்கணும், படிச்சு. நான்கு காரியத்தை சொன்னேன். ஒன்று, அது நமக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். அதை அறிந்தால்தான் நம்முடைய விசுவாச வாழ்க்கை நம்ம பலப்பட முடியும். ரெண்டாவது நான் சொன்னேன், அது நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். சில காரியங்களை பரிசுத்தமாய் வாழும்படியாக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். சில காரியங்கள் பிரியமானவர்கள் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படியாக கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். மூன்றாவது நான் சொன்னேன், பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். புதிய ஏற்பாடு இயேசுவை நன்றாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிழலை நான் கண்டிப்பாக படித்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. அப்பந்தான் நம்முடைய பரம கானானில பிரியமா பரலோகத்திற்கு நான் பிரயாணப்படுத்த பிரயாணத்துல இயேசு எப்படி நம்மோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். நான்காவதாக பழைய ஏற்பாடு எழுதப்பட்டதெல்லாம் என் ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியம். இந்த கானான் யாத்திரை நடைபெற்ற ஒவ்வொரு சம்பவமும் என் ஆண்டவராய் இயேசுவை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியம். அல்லேலூயா. எனவே கானான் யாத்திரை அறிந்தால்தான் இயேசுவை புரிந்து கொள்ள முடியும். இயேசுவை புரிந்து கொண்டால்தான் ரட்சிப்பின் அனுபவத்தை நாம் பெறுகிற மாத்திரமல்ல, பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பரம கானானுக்கு நீங்கள் நான் பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா. எனவே தான் இந்த கானான் யாத்திரை கண்டிப்பாக நாம் படித்தே ஆக வேண்டும். வரும் நாட்களை அதை தொடர்ச்சியாக நாம் கற்றுக்கொள்ளும்படி ஒவ்வொரு காரியமாக, ஒவ்வொரு வசன வசனமாக கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்ளும்படியாக இருக்கிறோம். ஆவியானவர் நம்மோடு கூட நம்மை நடத்துவாராக. ஆமென். நம்முடைய முழங்காலுக்கு நேராக நாம் வரலாம்.